Welcome to Rekha home kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலு பரோட்டா. இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இன்றைக்கி ஆலு பரோட்டாவும் சென்னா மசாலாவும் செய்ய போகிறோம். நான் வந்து மேடவாக்கத்துக்கு வந்திருக்கேன். என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். என் தங்கச்சி பொண்ணு தான் செய்ய போகிறா. பெரியம்மா நான் செய்கிறேன்னு சொன்னால் ஆலு பரோட்டாவும் சென்னாவும் நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம அந்த ஆலு பரோட்டாக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃப்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆகிடுச்சு. பேன் ஹீட் ஆனோடனே நம்ம வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம வந்துட்டு இதில் ஃபஸ்ட்டு மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிடலாம். என்னென்ன மசாலா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா சில்லி பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம், அப்புறம் கொரியாண்டர் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம், அப்புறம் வந்துட்டு குமின் பவுட்ரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அப்புறம் வந்துட்டு கரம் மசாலா பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு ஆயிலில் நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ண உடனே நம்ம ஆனியனை போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம சாட்டே பண்ணிவிட்டு இதோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஆனியன் கொஞ்சம் வந்துட்டு கோல்டிஷ் ப்ரௌன் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு நம்ம போட்ட ஆனியன்லாம் வந்துட்டு நல்லா ஒரு ப்ரௌனிஷாக ஆகிட்டு அந்த மசாலாவோட ரா ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி மாவுலேயே நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் சால்ட்டு போட்டு பிசைஞ்சிருக்கோம். இப்போ நம்ம இந்த ஸ்டஃப்புக்கு தேவையான சால்ட்டு மட்டும்தான் போட போகிறோம். சால்ட்டு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. நான் இதுக்கு வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட் சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணி விடுங்க. சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு ஒரு 3 உருளைக்கிழங்க நல்லா பாயில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை இதோட சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஒரு இது கூட நம்ம இந்த உருளைக்கிழங்கு குக் ஆன உருளைக்கிழங்கு தான். ஸோ இந்த மசாலா கூட மிக்ஸ் ஆனால் போதும். நம்ம வந்துட்டு ரொம்பலாம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எதுவும் நம்ம தண்ணிலாம் ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்ட உருளைக்கிழங்கு எல்லாம் வந்துட்டு அது கூட நல்லா வெல் மிக்ஸ் ஆயிடுச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது அவ்வளோதான். இப்படி இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நம்ம தண்ணிலாம் எதுவுமே இதில் ஆட் பண்ணக்கூடாது. நல்லா இதில் இந்த மசாலா கூட இந்த உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ நம்ம ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி நம்ம சப்பாத்தியில் வச்சுட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்துட்டு அதுக்காக ஆறட்டும். நம்ம வந்துட்டு எப்படி இப்போது ஆலு பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆலு பரோட்டாக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கோதுமை மாவில் வந்துட்டு நம்ம சால்ட்டு, கொஞ்சமாக சுகரு, அப்புறம் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டோம். வந்துட்டு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சிடணும். இப்போ நம்ம இந்த சைஸ்க்கு திரட்டிட்டு நம்ம இதில் நம்ம பால்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் அந்த ஸ்டஃப்பை எடுத்து இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை இப்படி கார்னர்ஸ் எல்லாம் நம்ம மடிச்சுக்கலாம். கார்னர்லாம் மடிச்சிட்டுனா இப்படி வந்துட்டு மேலே இருக்க டாப்பை நீங்கள் எடுக்கிறது இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லை விட்டுடலாம். இது டாப் இருந்தால் நிறைய மாவு இருக்க மாதிரி இருக்கும். இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாவு வச்சுட்டு அகைன் நம்ம திரட்டிக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் கொடுத்து திரட்டாதீங்க, கொஞ்சமாக லைட்டாக திரட்டிக்கோங்க. இப்படி வெளியே வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வரும், பரவாயில்ல, நம்ம திரட்டிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு இதுவையும் அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அங்கே இருக்க டாப்பை எடுத்துகிட்டு நம்ம திரட்டிக்கலாம். இதே மாதிரி ரொம்ப ப்ரெஸ் கொடுத்து திரட்டாமல் லைட்டாக திரட்டிக்கோங்க. இது வந்து அக்யூரேட்டாக நம்மளுக்கு ஷேப்லாம் வந்துட்டு கிடைக்காது, இப்படி தான் வரும். நல்லா எல்லா சைடும் இதை இது பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லா இடத்துலையும் போகும். இதை திருப்பி கொஞ்சம் மாவு போட்டு திரட்டிடலாம். இப்போ நம்ம இந்த 2 சப்பாத்தியை மட்டும் நம்ம பேனில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஆலு பரோட்டா பேனில் போட்டு எடுத்துக்கலாம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்துட்டு கீயும் சேர்க்குறதா சேர்க்கலாம், இல்லை ஆயில் சேர்க்கணும். நான் எனக்கு வந்துட்டு கீ சேர்க்குறேன், நமக்கு வந்துட்டு டேஸ்ட்டாக வரும் கீ சேர்த்தா. திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் இருந்தே இது வந்துட்டு குக் ஆகட்டும், ஏன்னா இது கொஞ்சம் திக்காக இருக்குன்றதால. இப்போ திருப்பி போட்டு இந்த சைடு நம்ம ஒரு 2 ட்ராப்ஸ் கீ விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா நம்மளோட ஆலு பரோட்டா குக் ஆகிட்டு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம இப்போது பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மளோட ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு.
நம்மளோட ஆலு பரோட்டா ரெடி ஆகிடுச்சிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.